ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எப்படி ஒரு வழியாக அவங்களோட பித்தலாட்ட வேலையை எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சுருக்காங்க. ஏன் தான் பார்க்குறீங்க, இவங்க இப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு அவங்களுக்கும் தெரியும். அதனால தான் அந்த வாட்ச்மேன் கிட்ட சொல்லி யாராச்சும் இங்கே வந்தாங்கன்னா எங்களை வந்து கண்காணிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பணம் வேணால் கொடுக்குறேன், நீங்கள் வேணால் இதை கண்காணித்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ராஜேஸ்வரியை பற்றி எல்லாமே தெரியும்ல, அதனால தான் அவங்களுடைய முழு எண்ணமும் தெரிஞ்சதுனால அவங்கள வந்து கண்காணிக்க சொல்லி தான் அந்த வாட்ச்மேனவே அங்கே வச்சுருக்காங்க. இப்போ இருந்துக்கிட்டு வீட்டுக்கு வந்ததும் பெரிய ரகளையே நடக்குது. இந்த ரகளையை வந்து யார் ஆரம்பித்து வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இந்த ராஜேஸ்வரி தான். ராஜேஸ்வரியோட ரகளையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற நம்ம மல்லி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக விஜயும் மூச்சு விடாமல் பேசிட்டு இருக்காரு. ஏன்னா மல்லியை வந்து காப்பாற்றணும் இல்லையா, அதனால எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் ஒரு பழி போட்டுட்டு இருக்க இந்த மல்லியை வந்து யாரும் காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தான் இவங்க ஓவராக ஆடிட்டு இருக்காங்க. அதனால நம்ம ஒருத்தர் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா நம்ம மீறி அவளை யாரும் கை வைக்க முடியாது, அவளை அசைக்கவும் முடியாது. எத்தனை நாளைக்கு தான் அவள் மட்டும் கஷ்டப்பட்டே இருப்பாள். எந்த ஒரு விஷயத்திலும் நான் அவளை நம்புறதில்ல. ஆனால் அவள் அப்படி இல்லை, எல்லா விஷயத்துலையும் என்னை நம்புறா, எல்லா விஷயத்துலையுமே என் மேலே நம்பிக்கையாக தான் இருக்கா. அப்படிப்பட்டவளை நான் விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இருந்துக்கிட்டு இப்படி ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்காரு. விஜய் சார், நீங்கள் ரொம்ப நல்லவர், ஏன்னா இப்போ தான் ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்றதுனால உங்கள் மேலே ஒரு மரியாதை மதிப்பு எல்லாமே கூடுது. அந்த மதிப்பை நீங்கள் காப்பாற்றுவீங்களா கடைசி வரையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதுதான் கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். ஏன்னா அதை நீங்கள் காப்பாற்றுறது கொஞ்சம் டவுட்டான விஷயம்தான். ஏன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மல்லியை வந்து விஜய் காப்பாற்றுறதுக்கு கடமைப்பட்டிருக்காரு. அந்த வீடியோவை எடுத்து, அதாவது சிசிடிவி கேமராவில் எடுத்த வீடியோ, அந்த வீடியோவை எடுத்து காட்டுறாங்க. நீங்கள் தான் நைட்டுக்கு வந்து வந்திருக்கீங்க, என்ன நீங்கள் ஓவராக பேசிகிட்டு இருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்ல, இல்லை உன் பொண்டாட்டி தான் அமிச்சா அப்படின்னும், இல்லை நீங்கள் வந்து நீங்களே ஃபோட்டோ எடுத்துகிட்டு ஏன் அவன் மேலே பழிய போடுறீங்க அப்படின்னா அவள் ஃபோனில் அந்த ஃபோட்டோ இருந்திருக்கணும்ல, அவள் ஃபோனில் அது இல்லாதப்போ நீங்கள் எப்படி அவன் மேலே பழிய போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடக்கி மடக்கி பிடிக்கிறாரு நம்ம விஜய் சார். ஐயோ விஜய் சார், நீங்களாம் எப்படி பேசுகிறீங்க, நீங்கள் மல்லிகை ஆதரவெல்லாம் பேசுவீங்களா, எப்பவுமே அவளை கரிச்சு கொட்டிகிட்டே இருப்பீங்க அந்த ராஜேஸ்வரி கூட சேர்ந்துக்கிட்டு, இப்போ என்ன புதுசாக கரிசனம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்தாலும் இன்னொரு பக்கம் என்னடா இவன் பாயிண்ட் மேலே பாயிண்டாக பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜேஸ்வரிக்கு அப்படியே பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. இவன் இப்படியெல்லாம் பேசுகிற ஆளு இல்லை, இவ தான் ஏற்றி விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவளை கழுவி கழுவி ஊத்துறாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம அக்கா இல்லையா, அதனால அவளை வந்து அதிகமாக திட்ட முடியாது அப்படின்றதுனால, இங்கே பாருக்கா, நான் சிசிடிவி கேமராவிலே பார்த்தேன், நீ தான் நைட்டு வந்து ஆஃபீஸ்க்கு வந்திருக்க, அங்கே வந்து எல்லா ஃபோட்டோவும் நீ தான் எடுத்திருக்க, இதுக்கு மேலே சும்மா ஓவராக பேசாத, ஏன்னா ரஞ்சிதாவும் நீயும் தான் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செய்வீங்க, என்றைக்குமே மல்லி இப்படிப்பட்ட வேலையை செய்ய மாட்டா, அது உனக்கு தெரியும், ஆனாலும் நீ அவள் மேலே பழி போடணும் அப்படின்றதுக்காக இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன், சத்தியமாக அது நல்லாவே இல்லை, பார்த்துக்கோ, நான் அதுக்கப்புறம் அமைதியாகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகிறாங்க. இல்லை தம்பி, நான் வந்து உன்னை ப்ரொடெக்ட் பண்ண தான் பார்க்குறேன், இல்லாட்டி உன்னை ஏதாச்சும் ஒரு இதில் வந்து இழுத்து விட்ருவா, ஏழரை வந்து கூட்டி விட்ருவா, இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி சமாளிப்ப சொல்லு, உன்னை காப்பாற்றுறதுக்காக நான் இப்படி ஒரு வேலையை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல, நீ என்னை ஒரு அணியும் பிடுங்கி காப்பாற்ற தேவையில்ல சரியா, உங்கள் வேலையை மட்டும் பாரு, சும்மா என்ன காப்பாற்றுறேன் மண்ணை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு எங்கள் வாழ்க்கையில் வந்து நீ குறுக்க இட்டு எங்கள் சந்தோஷத்தை வந்து கெடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாரு. நீ இப்படியெல்லாம் பேசுகிற ஆளே இல்லை, உன்னை இவ தானே ஏற்றி விட்றா, அதனால தான் இப்படி பேசுகிற அப்படின்னு சொன்னா, யார் என்ன மல்லி ஏற்றி விட்றாளா, எனக்கு என்ன அறிவு இல்லையா என்ன, நானும் படிச்சிருக்கேன், நல்ல ஒரு வேலையை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு என்ன எதுவுமே அறிவு இல்லையா என்ன, சும்மா சும்மா நீ மல்லியவே குறை சொல்லிட்டு இருக்காத சரியா, எப்போ பார்த்தாலும் மல்லியவே சொல்லிட்டு இருந்தா அப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாரு. நீ இப்படியெல்லாம் பேசுறதுக்கு காரணமான இவளை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் சொல்ல, இதுக்கு மேலே அவள் பேச்சுக்கு போனேன் அதுக்கப்புறம் நான் கழுத்தை பிடிச்சி வீட்டை விட்டு வெளியே தோத்தத்துக்கும் நான் தயங்கவே மாட்டேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி விட்டுறாரு. இப்படிப்பட்டவனை வந்து இப்போ அப்பாவே ஜப்பானி இருந்தவனே இப்படி பேச வச்சிட்டல, உன்னை வச்சுக்கிறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. இப்படிப்பட்ட இடத்துல நம்ம பேசுறதுக்கு மரியாதையே இல்லை. ஏன்னா இவன் இவ்வளோ பேசுகிறான்னா இவனுக்கு வந்து எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன், அதனால் இவன் வந்து கடைசியில் கவனிச்சுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அந்த இடத்த விட்டு நான் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக நடந்திருக்கும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதோட மல்லி சீரியலில் யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றத கமெண்ட்ஸில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங்.